Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 20வது வசனம். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை நம்பி ஞானத்துடன் ஒரு வேலையை செய்யும்போது நம்முடைய பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து நம்முடைய எல்லாவற்றிலும் ஜெயத்தை கட்டளையிட வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஏனென்றால் யுத்தத்துக்கு போக வேண்டிய குதிரைக்கு நாம் பழக்க வைக்கிற காரியங்களை நாம் பழக்க வைக்க வேண்டும். அப்போது நாம் பழக்க வைத்து போருக்கு செல்லும்போது ஆண்டவர் வெற்றியை தருவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய காரியங்களை நாம் மேற்கொள்வதற்கு முன்பாக அந்த காரியத்தை குறித்ததான அறிவை நாம் ஞானத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இல்லாவிட்டால் அதனுடைய நன்மை தீமை நமக்கு தெரியாது. ஆகவே அதனுடைய பின்விளைவுகளை நாம் பார்த்து சங்கடப்படுகிற அளவிற்கு மாறி போகும். ஆகவே முன்பின் தெரியாத காரியங்களிலே நாம் ஈடுபடாதபடி முழு ஞானத்தையும் பயன்படுத்தி ஒரு காரியத்தை செய்யும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்மை நம்பி நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலேயும் நாங்கள் விவேகத்துடன் செய்யத்தக்கதாக எங்களுக்கு கிருபை வரங்களை தந்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஒரு காரியத்தை செய்வதற்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் எங்களுக்கு நிதானத்தையும் தந்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அதே போல் ஜெயத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்காக பாடுபட்ட இயேசுவின் நாமத்தின் மூலமாக கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.